வணக்கம் மக்களே. ஆண்மையை தூண்டிவிடக்கூடிய உணவுகள் என்னென்ன, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாங்க அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆண்மையை அதிகரிக்க இந்த உணவுகளை அவசியமாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஆண்மை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாலுணர்வை தூண்டக்கூடிய ஒரு விஷயம். இன்றைய நவீன உலகத்தில் மன அழுத்தம் மற்றும் சோர்வு அனைவரையும் பாதிக்குது. குறிப்பாக ஆண்கள் வந்து ஆண்மை குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடு, பாலுணர்ச்சி இழப்பு போன்றவற்றால் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்புகள் காரணமாக பல ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க. ஸோ அதில் வந்து நாம் தடுப்பது எப்படி, வெளியே வர்றது எப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆண்மை குறைபாட்டுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குங்க. ஸோ மருத்துவ முறைகளும் சரி, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நிறையவே வந்து கெட்ட விஷயங்களை நமக்கு வந்து தந்துடுது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கணும்னா எந்த மாதிரியான விஷயங்களை, சக்தி வாய்ந்த உணவுகளை எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஆண்மை குறைபாட்டை போக்க பிஸ்தா ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விரைப்புத்தன்மை குறைபாடு, பாலியல் அதிருப்தி, பாலுணர்ச்சி செயல்பாடு, புணர்ச்சி முறை, பாலியல் விருப்பம் மற்றும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளை போக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்து இந்த பிஸ்தா உதவுது. தினமும் ஒரு கை நிறைய பிஸ்தா எடுத்து உட்கொள்வதை வந்து பழக்கமாக்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் அப்படின்னா வந்து சிப்பி. ஸோ சிப்பி வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் சக்தியின் ஆதாரமாக விளங்குது. இதனால் இரத்த ஓட்டம் அதிகமாகுது. உடலில் இரத்த ஓட்டம் அதிகரிப்பதனால வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டரான் உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கிறது. உங்களுடைய வீரியத்தை அதிகரிக்க சிப்பிகள் ஒரு சிறந்த தேர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழம். அதாவது இந்த பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்கள். நைட்ரிக் ஆக்சைடு ஆணுறுப்பில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் தர்பூசணி பழங்களை உங்களுடைய உடலுக்கு நல்லதை சேர்க்க நீங்கள் எடுத்துக்கலாம். சிவப்பு, நீலம் மற்றும் ஊதா நிற செர்ரி பழங்கள் தமனிகள்ல இருந்து ஃப்ரீ ரேடியேட்டர்களை அகற்றுது. அதனால் அவை தளர்த்தப்பட்டு இரத்த ஓட்டம் மேம்படுது. இதனால் ஆண்கள் விரைப்புத்தன்மை அடைந்து அதனை வந்து நீண்ட நேரம் நிர்வகிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பூண்டு. பூண்டு இரத்த குழாய்களை தளர்த்தி ஆண் உறுப்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. ஸோ இதனால் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தி அதிகரிக்குது. இது வந்து ஆண்மையை அதிகரிக்க உதவுது. ஆகவே தினமும் உங்களுடைய உணவில் பூண்டு சேர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்களுடைய வீரியத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கிய உணவு தக்காளி.
தக்காளியில் வந்து லைகோஃபின் இருக்குது, ஒரு சக்தி மிகுந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். இது ஆண்களுடைய புரோஸ்டேட் மற்றும் ஆண்மை சுரபி ஆரோக்கியத்தை வந்து அதிகரித்து பால் உணர்வை தூண்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் சியா விதைகள். உடல் எடையை குறைக்க தான் நம்ம பயன்படுத்துவோம். ஆண்களுடைய பாலுணர்ச்சியை தூண்டுவதில் சியா விதைகள் சிறந்ததாக விளங்குது. இவை இயற்கை முறையில் வந்து டெஸ்டோஸ்ட்ரோன் அளவை வந்து அதிகரிக்கிறது. இந்த டெஸ்டோஸ்ட்ரோன் ஹார்மோன் வந்து பாலுணர்ச்சியை தூண்டுவதில் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த ஒரு உணவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிளகு. ஸோ மிளகுல உள்ள காப்சைசின் என்னும் கூறு இதய துடிப்பை அதிகரிக்குது. ஸோ இரத்த நாளங்களை தளர்த்துது. என்டோர்பின் ஹார்மோன்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுது. இது வந்து மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம். பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் பி போன்றவற்றின் ஆதாரமாக வந்து விளங்குவது வாழைப்பழம். இது உடலில் ஆற்றல் அளவை வந்து அதிகரிக்குது. மேலும் வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா புரோமலைன் என்னும் நொதி இருக்குது. இது அன்னாச்சி பழத்திலும் காணப்படுது. இந்த நொதி வந்து ஆண்களுடைய அந்த பிரச்சனைகளும் சரி, இந்த பால் உணர்வை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு சில உணவுகளை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது உங்களுடைய உடலுக்கு வந்து நல்லது, ஆரோக்கியத்தையும் தரும். ஸோ ஆரோக்கியமான ஒரு முறையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து போக்கலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக பலராலும் வந்து நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு விதை அப்படின்னா பூசணி விதை. ஆனால் இந்த பூசணி விதை வந்து ஜிங்க் சக்தியின் ஆதாரமாக விளங்குது. ஆண்களுடைய பால் உறுப்புகள் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் செயலாற்ற இந்த விதை உதவுது. இவற்றை வந்து சிற்றுண்டியாக உட்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பொதுவாக பச்சிலை காய்கறிகள் ரொம்ப நல்லது. பிராக்கோலி போன்ற பச்சிலை காய்கறிகள் விரும்பி சாப்பிட்டா உங்களுடைய உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரும். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. நன்றி.